Hello friends, welcome to my channel. வாங்க நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான kambu Laddu Recipe தான். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்மளுமே ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவோம். அப்படி செய்கிற இந்த ஸ்நாக்ஸை வந்துட்டு 10 மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த கம்பு லட்டை வந்துட்டு நம்ம வந்துட்டு வீட்டில் எப்படி ரெடி பண்ண போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரோட்டீன் வந்துட்டு இதில் அதிகமாகவே இருக்குது. நம்ம அதனால் இந்த கம்பு லட்டை வந்துட்டு அதிகமாகவே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கம்பு லட்டை நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கம்பு நம்ம என்ன எவ்வளோ லட்டு செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையானது வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு கம்பு போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம அது ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடுங்க. மிக்சியில் நல்லா அரைச்சதுக்கப்புறமா அதை வந்துட்டு நம்ம ஒரு சலடை போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி சலிச்சு பவுடர் ஆக்கிக்கோங்க. நல்லாவே நைஸாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இது வந்துட்டு நான் அரைச்சி வச்சுருக்க கம்பு மாவு பார்த்தீங்களா. இந்த கம்பு மாவை வந்துட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறையா அரைச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் கூட லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும்தான் லட்டு எடுத்து செய்ய போகிறோம். பார்த்தீங்களா, அந்த லட்டு மாவு கூட நான் வந்துட்டு 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதே வாணலியில் வறுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. அது ஆறுனதுக்கு அப்புறமா அதையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். இந்த பவுட்ருமே நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு சலடை போட்டு சலிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இதே நம்ம நல்லா சலிச்சு எடுத்துருவோம். ரெண்டு மாவையும் வந்துட்டு இது மாதிரி மெத்தடில் நீங்கள் வறுத்துட்டு சலிச்சு அது தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க கம்பு மாவு நீங்கள் 1 கிளாஸ் போடுறீங்கன்னா 1 கிளாஸ் இல்லைன்னா 1.5 கிளாஸ் நீங்கள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1.5 கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்துட்டு 1 கிளாஸ் சேர்த்துருக்கேன். பார்த்தீங்களா, லைட்டாக வந்துட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு வந்துட்டு வாசனைக்காக நம்ம போடுறோம். நான் வந்துட்டு சுகர் தான் நான் வந்துட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் நான் வந்துட்டு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கம்பு மாவு, பாசிப்பருப்பு மாவு, ஏலக்காய் தூள், சர்க்கரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லாவே இது போல் கலக்கி விட்டுருங்க. ஏன் இப்போ வந்து மாவு அள்ளி வைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு பின்னாடி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே அள்ளி வைக்கிறேன். பார்த்தீங்களா, பாதி மாவு மட்டும் பிளேட்டில் இருக்கட்டும். ஸோ இப்போ வந்துட்டு நெய் நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம உருக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, கொஞ்சமாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம அந்த மாவில் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். ஃபுல்லாகவே கை வச்சிடாதீங்க, சுற்றும். அதனால ஸ்பூன் வச்சோ இல்லைன்னா கரண்டி வச்சோ இது போல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம நிறையா நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னதுனால கொஞ்சம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஈரப்பதமாக அப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் நான் வந்து மாவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவை நம்ம இது கூட சேர்த்துட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா, இது வந்து பிடிக்க வராது, இது போல் உடையும். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இது போல் உருண்டைகளாக பிடிக்க வர்ற அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, என்னோடய மாவில் எவ்வளோ உருண்டை வரும்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் பிடிச்சி பார்த்தா தானே தெரியும். நீங்களா சும்மா பார்த்துட்டு கெஸ் பண்ணி சொல்லுங்கள் எத்தனை உருண்டை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது போல் உருட்டிட்டு சின்ன சின்ன உங்கள் கையளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு உருண்டைகளை பிடிச்சி வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்குது. வாசனை வேறு லெவலில் இருக்குது. நெய், கம்பு மாவு எல்லாம் சேர்ந்து சூப்பரான வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை வந்துட்டு வீக்லி ஒன் டைம் ஆகுது, இல்லைன்னா 2 வீக் ஒன் டைம் ஆகுது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் அவங்க ஸ்கூல் விட்டு வர டைமுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. நொறுக்கு தீனியே கொடுத்துட்ருக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸையும் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, நான் எத்தனை லட்டு பிடிச்சி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? நீங்கள் உங்களை கெஸ் பண்ண சொன்னேனே சொல்லிட்டிங்களா? பாருங்கள், அவ்வளோ லட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம முந்திரியோ பாதாமோ நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம் வேணும்னா. வேணான்னா இது போல் நம்ம லேசாக லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது மேலே கூட டெக்கரேஷனுக்காக வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கோ யாருக்கோ கெஸ்ட்டுக்காக போனீங்கன்னா இது மாதிரி பாக்ஸில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எந்த ஸ்வீட் ஸ்டாலில் வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு, ஏன்னா டேஸ்ட்டு அந்த லெவலுக்கு சூப்பராக இருக்க போது நம்மளோட லட்டு. பாருங்கள், பாக்ஸில் வச்சுட்டு இது போல் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு ஹோட்டல்லையோ இல்லைன்னா வந்து ஸ்வீட் ஸ்டால்லையோ வாங்கின ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டான ஹெல்த்தியான லட்டை நம்மளாலேயும் ரெடி பண்ண முடியும். டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்மளோட ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆகிட்டு எல்லாருமே சாப்பிடவும் ரெடி ஆகிட்டாங்க. பார்த்தீங்களா, பாக்ஸில் தான் கொண்டு போயிட்டு எல்லாருக்குமே கொடுக்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.